இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை நான் மறவேன். Nagarathar Kulam வலை ஒளி ஊடக நேயர்கள் அனைவருக்கும் தமிழ்ச்செல்வி உடையப்பனின் அன்பான வணக்கங்கள். சிவபெருமானுக்கு எத்தனையோ நாமங்கள் உள்ளன. அவற்றில் மிக உயர்வாக சொல்லப்படுவது மகாதேவன் என்ற நாமம்தான். மகாதேவன் என்றால் கடவுள்கள் அனைவருக்கும் மேலான தெய்வமாம் என்று பொருள் சொல்லப்படுகிறது. சிவாய நம என சிந்திப்பவருக்கு அபாயம் ஏற்படாது. அப்படி எந்தவித அபாயம் ஏற்படாமல் இருக்க, அனைத்து விதமான துன்பங்களில் இருந்தும் விடுபட சிவனே கதி என சிவபெருமானை சரணடைவதற்கு ஏற்ற நாள்தான் இந்த மகா சிவராத்திரி நாளாகும். இந்த மகா சிவராத்திரி நாளில் சிவனை வழிபட்டு பார்வதி தேவியும் தேவர்களும் பல அரிய வரங்களை பெற்றதாக புராணங்கள் சொல்கின்றன. சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்களில் மிக முக்கியமானது மகா சிவராத்திரி விரதமாகும். இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விரதம் மார்ச் எட்டாம் தேதி அன்று கொண்டாடப்படுகிறது. அன்று இரவு எட்டு இருபது மணிக்கு துவங்கி மார்ச் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணி வரை சதுர்த்தசி திதி உள்ளது. இதனால் மார்ச் எட்டாம் தேதி இரவு முதல் எட்டு முப்பது மணி முதல் சிவராத்திரி பூஜைகள் தொடங்க வேண்டும். சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவ வழிபாடு செய்து அபிஷேகம், ருத்ராபிஷேகம் செய்து சிவ மந்திரங்களை உச்சரித்து சிவனின் அருளை வேண்டி பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கும் துன்பங்கள் மற்றும் பாவங்களிலிருந்து விடுபட்டு மோட்சத்தை அடைவதற்கும் ஏற்ற நாள் இதுவாகும். மகா சிவராத்திரி நாளில் அதிகாலையில் எழுந்து புனித நீராடி வீட்டை சுத்தம் செய்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். பிறகு மாலையில் அக்கோயிலுக்கு சென்று அங்கு நடைபெறும் அபிஷேகம் பூஜைகளில் கலந்து கொள்ள வேண்டும். அன்று சிவலிங்கத்திற்கு வில்வ அர்ச்சனையும் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பானதாகும். மகா சிவராத்திரி நாளில் எத்தனை முறை முடியுமோ எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறையும் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை நாம் உச்சரிக்க வேண்டும். இது தவிர மகா மிருத்யுஞ்சய மந்திரம், சிவ புராணம் முதலானவைகளையும் சிவன் ஸ்துதிகளையும் நாம் பாராயணம் செய்யலாம். மிகவும் விசேஷமான நாளாகும். முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு மிகவும் சிறப்பான முறையில் சக்தி வாய்ந்த சிவராத்திரியாக இந்த நாள் திகழ்வதாக ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. சர்வார்த்த சித்தி யோகம், சிவ யோகம், ஸ்ரவண நட்சத்திரம், சுக்ர பிரதோஷம், மகா சிவராத்திரி என்ற ஐந்து சிறப்பு யோக வேளையும் கூடி வருகின்றன. இந்த மகா சிவராத்திரியில் விரதம் இருந்து கண் விழித்து திருவாசகம் படித்து சிவ தியானம் செய்திட எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும், வேலை வாய்ப்பு உண்டாகும், தொழில் முன்னேற்றம் கிட்டும், வியாபார விருத்தி கிடைக்கும், அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ செழிப்பு உண்டாகும். அன்று இரவு முழுவதும் கண் விழிக்க இயலவில்லை என்றாலும் லிங்கோத்பவ காலம் என்று சொல்வார்கள். இரவு பதினொன்னு முப்பது மணி முதல் ஒரு மணி வரை உள்ள காலத்திலாவது சிவ தரிசனம் செய்து சிவனை வழிபட வேண்டும். இது தவிர இந்த ஆண்டு மிகவும் விசேஷமாக வந்துள்ளது. அன்றைய தினம் முடிந்தவரை கண் விழித்து, இல்லைன்னா முடிந்த ஒரு காலம் இரண்டு காலமாவது போய் கோயில்ல நடக்கக்கூடிய பூஜைகள்ல கலந்து கொண்டு அந்த சிவபெருமானோட பூரண அருளை பெற்று அனைவரும் வளமோடு நலமோடு வாழ்வோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சிவாய நம, நமச்சிவாய. சிவாய நம, நமச்சிவாய. சிவாய நம, நமச்சிவாய.